பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் முன்னறிவிப்பு இன்றி ஒரு முன்பதிவு சேவை மையம் மூடப்பட்டதால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். kovai மாவட்டத்தின் முக்கிய தொழில் நகரமான பொள்ளாச்சி ரயில் நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்கள், kovai, சென்னை, வடமாநிலங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. பொள்ளாச்சி, ஆனைமலை, வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த ரயில் சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். ரயில் நிலையத்தில் இரண்டு முன்பதிவு சேவை மையங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் நேற்று திடீரென ஒரு முன்பதிவு சேவை மையம் மூடப்பட்டது. இதனால் முன்பதிவு செய்ய வந்த பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலமான வால்பாறை பகுதிக்கும் kovai மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் ஆயிரக்கணக்கானோர் ரயில் சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். இரண்டு முன்பதிவு சேவை மையங்கள் இருந்தபோதும் பயணிகள் நீண்ட வரிசையில் வெகுநேரம் காத்திருந்து முன்பதிவு செய்ய வேண்டியிருந்தது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் வடமாநிலங்களுக்கும் கூடுதல் ரயில்கள் இயக்கப்பட உள்ளதால் பொதுமக்களின் வருகை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் திடீரென ஒரு முன்பதிவு சேவை மையத்தை ரயில்வே நிர்வாகம் மூடியுள்ளதால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகின்றனர். இதனால் மூடப்பட்ட முன்பதிவு சேவை மையத்தை உடனடியாக திறக்க வேண்டும் என்று ரயில்வே நலசங்க நிர்வாகிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம், நான் சிபி நல்லசாமி, பொள்ளாச்சி ரயில் பயணிகள் நலச்சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். நேற்றுக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு திடீர்னு வந்து ரிசர்வேஷன் கவுண்டரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரிசர்வேஷன் கவுண்டர் ரிசர்வேஷன் மட்டும் தட்கல் ரிசர்வேஷனோடு சேர்த்து போடுறதுக்காக இருந்த கவுண்டர் அது இது வரைக்கும் இருந்துகிட்டு இருந்தது. திடீர்னு எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்படி க்ளோஸ் பண்ணதனுடைய விளைவாக என்னன்னு கேட்டால், ஜென்ரல் கவுண்டர்லேயே ticket counter, platform ticket, luggage book பண்ணுறது, ரிசர்வேஷன், தட்கல் இத்தனையும் சேர்த்து ஒரு ஆள் எப்படி பண்ணுவாங்க? பண்ணவே முடியாது. அப்போ இதனுடைய விளைவாக பொள்ளாச்சி, வால்பாறை, கிணத்துக்கடவு, கிணத்து பொள்ளாச்சியினுடைய சுற்றுப்புற அனைத்து பகுதிகளுக்குமே மையமாக விளங்கக்கூடிய இந்த ரிசர்வேஷன் கவுண்டரை க்ளோஸ் பண்ணிட்டா இந்த மக்கள் எங்கேயுமே போக முடியாது, தத்தளிப்பாங்க. சுமார் ஒரு லட்சம் தினம் வருமானம் வரக்கூடிய அந்த கவுண்டரை சுமார் எண்பது அப்ளிகேஷன், நூறு அப்ளிகேஷன் வரைக்கும் தினமும் புக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை க்ளோஸ் பண்ணது மிக துரதிருஷ்டவசமானது, மிக துர்பாக்கியமானது. இதை உடனடியாக ரயில்வே நிர்வாகம், மக்களுடைய பிரதிநிதிகளும் தலையிட்டு இதை மீண்டும் ஒன்றாந்தேதி இருந்த மாதிரி திரும்ப கொண்டு வர்றதுக்கு எல்லோரும் கூட்டாக முயற்சி செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டுகிறேன்.